திருச்சிற்றம்பலம். மணிவாசக பெருமான் அருளிச் செய்த திருவெம்பாவை பாடல் பத்து. தலம் திரு அண்ணாமலை. பாதாளம் ஏழும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே போ பேதை ஒரு பால் திருமேனி ஒன்று அல்லேன் வேத முதல் விண்ணோர்கள் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உளவா ஒரு தோழன் தொண்டர்கள் தொண்டர் உலா உலான் உலான் கோதில் குலத்தானன் கோயில் பினா பிள்ளைகாள் ஏத வன் ஊர் ஏதவன் பேர் ஆர் உற்றார் ஆரையலார் ஏதவரை பாடும் பரிசேலோர் எம்பாவாய். ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆரூற்றார் ஆர் அயலார் ஏதவரை பாடும் பரிசேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். இந்த பத்தாம் பாடல் விளக்கத்தை பார்த்து விடலாம். இந்த பாடலில் வந்து தீய பண்புகள் இல்லாத குலத்தில் உதித்தவர்களும் கோயில் திருப்பணியே சொந்தமாகி கொண்டவர்களுமாகிய பெண்களே, நம் தலைவனாகிய சிவபெருமான் சொல்லுவதற்கரிய பெருமைக்குரிய திருப்பாதங்களை கொண்டவனாக உள்ளவன். அந்த திருப்பாதம் எங்கே இருக்கு அப்படின்னா ஏழு உலகங்களையும் கடந்து கீழே உள்ளதாக இந்த பாடலில் மணிவாசக பெருமான் கூறியுள்ளார். பல்வேறு சிவபெருமானுக்கு வந்து பல்வேறு மலர்களை நாம் வந்து பூஜிக்கிறோம். அதாவது அத்தி அத்திப்பூவு, கொன்றை, தும்பை, எருக்கு, ஊமத்தை ஆகிய மலர்களை நம்ம பூஜிக்கிறோம். ஆனால் மனிதர் குலமாகிய பெண்கள் வந்து என்ன எடுத்துக்கிறாங்கன்னா அந்த பூக்கள்லாம் வந்து எடுத்துக்க மாட்டாங்க, பூக்கள்லாம் வச்சுக்க மாட்டாங்க. அவங்க வச்சுக்கிறது என்னன்னா மல்லிகையும் ரோஜாவையும். நமக்கு வந்து மன நறுமணம் கொன்ற பல மலர்களை வந்து மனிதர்கள் குணத்துக்கு கொடுத்து விட்டு அவர் எந்த பூவையும் ஏற்றுக்கொள்கிறார் இந்த பாடலில் திருமுடியில் வந்து அவர் ஏற்றுக்கொள்கிறாங்கிற இந்த பாடலில் சொல்கிறார். சக்தியை சக்தியை மேனியில் ஒரு பாகமாக கொண்டுள்ளதாகவும் இந்த பாடலில் அம்பாளை வந்து ஒரு பாக ஒரு பாகமாக கொண்டுள்ளதாக இந்த பாடலில் சொல்கிறார். அவருடைய புகழ்களை பாடி நம்மளால் முடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறார். யோகிகளுக்கும் ஞானங்களுக்கும் அவன் நண்பன், ஏராளமான பக்தர்களை கொன்றவன். அவனுக்கு ஊர் எது, அவனது பெயர் எது, யார் அவனது உறவினர், யார் அவனது பக்கத்து வீட்டுக்காரர்கள், எந்த பொருளால் அவனை பாடி முடிக்க முடியும் சொல்ல சொல்லி தெரியவில்லையே அப்படிங்கிற மாதிரி இந்த பாடலை சொல்லி முடிக்கிறார் மணிவாசக பெருமான். திருச்சிற்றம்பலம்.